அனைத்து கடகராசி நேயர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இனிய தமிழ் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாம்பு இறை தேடுற மாதிரி இப்போ வந்து நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எப்படா இறை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தேடிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அந்த இறை வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். அது எந்த இறை அப்படின்னா தொழில் அப்படிங்கிற விஷயம். தொழில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலம் ஆயிரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு ஆறுதலான விஷயம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்துடும். தொழில் நல்லபடியாக வந்துச்சுனாலே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லபடியாக வரும். பொருளாதாரம் நல்லபடியாக வந்துச்சுன்னா எதையும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாயிரும். அதனால நீங்கள் தைரியமாக இருங்க. உங்கள் மனம் வந்து நீங்கள் சொல்கிற வச்சு இப்போ கேட்க மாட்டேங்குது, சரிங்களா? அது போகிற போக்கில் போகுது, நீங்கள் வேற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறீங்க. இதனால உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறதே வந்து இல்லை. சரியான திட்டமிடுதல் இல்லாதனால கால் போன போக்கில் உங்களோட வாழ்க்கையை வந்து போயிட்டு இருக்குது. இதனால வந்து இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கும். இந்த தொழில் நம்ம செஞ்சிருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாமே நீங்கள் யோசனை பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே நீங்கள் இனிமேல் மறந்துடுங்க, சரிங்களா? குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும். அது வந்து இனிமேல் வந்து இது வரைக்கும் இருந்திருக்கு. அதெல்லாம் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விலகி விலகிடும். பண வரவு வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வருது தேவை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ள அந்த பொருளாதாரம் வந்துடும். நீங்க இந்த தேதியில தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது வந்து கிடைக்காது. அப்போ நீங்க எந்த பொருளாதாரம் யாராச்சும் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு வாரம் சொல்றது அப்படிங்கிறது பத்து நாள் சேர்த்தே வந்து நீங்க சொல்லிருங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்துல வாக்கு வன்மை கெட்டு போறதுக்கான சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்துறீங்க அப்படின்னா அதுல நீங்க வந்து கெட்ட பேர் வாங்குறதுக்கான சூழ்நிலை இருக்குது. சரியான நேரத்துல சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, அந்த விஷயத்த வந்து செயல்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்குது. அதனால நீங்க பொருளாதாரம் சொல்லும் பொழுது ஒரு வாரங்கிறது பத்து நாள் சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா அதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். ஏன்னா நீங்க இருக்கக்கூடிய தொழில் அமைப்புல வாக்கு அப்படிங்கிற ஸ்தானம் இப்ப வரக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அசால்ட்டா சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசிக்குள்ள. நல்ல விஷயத்துக்காக கண்டிப்பா ஒரு கடன் நீங்க வந்து வாங்குவீங்க, அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இது வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பத்து பேர்த்துக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைக்காக நீங்க வந்து பேசிட்டு இருக்கலாம். அந்த பத்து பேர்த்து பத்து பேர்த்துக்கிட்ட சொல்லக்கூடிய கடன் ஒருத்தர்கிட்டயுமே சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். அதனால மன அழுத்தம் வந்து உங்களுக்கு கம்மியாகும். நீங்க வெளியில பொருளாதார ரீதியா நீங்க எங்காவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் அடைக்கிறதுக்காக பேங்க் சம்பந்தமா ஏதாவது நீங்க லோன் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.
தொழிலுக்காகவோ அல்லது குழந்தைக்காகவோ கணவன் மனைவி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த காலகட்டத்துல பிரிவு ஏற்படும். இந்த பிரிவு வந்து நல்லதுதான். கா என்ன எதனால அப்படின்னு சொல்றேங்கன்னா, ரொம்ப நீங்களாகட்டும் சரி உங்க மனைவியாகட்டும் சரி, இந்த நேரத்துல அவங்க உங்களுடைய சுயநலமா தான் வந்து நீங்க இப்ப யோசிக்க ஆரம்பிப்பீங்க. எனக்காக இது செய்ய மாட்டீங்களா, எனக்காக நீங்க இது பண்ண மாட்டியா அப்படின்னு உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே கண்டிப்பா வந்து ஒருமே ஒன்று ஒரு பிரச்சனையும் இல்லாததுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதனால இந்த ரெண்டு விஷயத்துக்காக குழந்தை குழந்தைக்காகவோ தொழிலுக்காகவோ நீங்க பிரிஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள ஜாமீன் கையெழுத்து நீங்க வந்து போட்டுற வேண்டாம். அப்படி நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீத ச சட்டப்படி நீங்க அதை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். வாங்கினவங்க வந்து தப்பிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டங்கள் வந்துடும். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. மாமா சார்ந்த உறவுகள், உங்களுடைய தாய் மாமா இருக்கலாம், இல்ல மாமனாரா இருக்கலாம், இந்த மாதிரியான உறவுகள்கிட்ட ரொம்ப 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 கவனமா இருந்துக்குங்க. காரணம் என்னன்னா, அவங்க பதில் அவங்க இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட விஷயம் கேட்கும் பொழுது உங்களுக்கு அது மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுரும். இல்லை அப்படின்னா நீங்க சாதாரணமா ஒரு கேள்வி கேட்க வேண்டியது அவங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுரும். ஒட்டு மொத்தத்துல பிரச்சனை இங்க பிரச்சனை தான். ரொம்ப ரொம்ப வந்து ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. உங்களுக்கு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாத காலகட்டத்துக்கு மேல கொஞ்சம் உங்களுக்கு பயம் வரும். மர அது மரண பயமோ இல்லை தொழில் சார்ந்த பயமோ இல்லை பணம் சா பணவரவு சார்ந்த பயமோ இதெல்லாமே உங்களுக்கு வருங்க. பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தா மட்டும்தான் உங்களை நீங்க சரி பண்ணிக்குவீங்க. இல்லை அப்படின்னா வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு வேலையை பார்த்துட்டே தான் இருப்பீங்க. உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் உங்களுக்கு முதுகுல குத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியக்கூடிய காலகட்டம் தான் இப்போ இருக்கு. அதனால கடவுள் மேல வந்து நீங்க பாரத்தை போட்டு கண்டிப்பா துணிஞ்சு தொழிலுக்காக நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யலாம். ஏன்னா முன்னாடியே சொன்னது தொழில் மட்டும்தான் இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு உங்களுக்கு ஆறுதல். மற்றது எல்லாமே உங்களுக்கு எதுவுமே வந்து சாதகமாக இருக்காது. அது படிப்படியா படிப்படியா கவனமா நீங்க கடந்து போனா மட்டும்தான் அதுல வந்து ஜெயிக்க முடியும். இல்லை அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு சிக்கல் தான். மூத்த சகோதரர் வகையில கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு உங்களுக்கு கொடுக்கும். அதனால அந்த உறவுகள்கிட்ட ரொம்ப ரொம்ப வந்து ஜாக்கிரதையா இருங்க. நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல வந்து நீங்க உறுதியாக இருங்க. அது தொழில் சார்ந்தோ, குடும்பம் சார்ந்தோ, உறவுகள் சார்ந்தோ, பொருளாதாரம் சார்ந்தோ ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா முடிவு அந்த முடிவுலயே நீங்க நில்லுங்க. கடைசியில போய் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கலாம், இது நம்ம வந்து செஞ்சுக்கலாம், நம்மளை மீறி என்ன நடந்துரும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்க போயிட வேண்டாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா உறவுகள் பகை எல்லாமே உங்களுக்கு வந்துடும். தனியா தான் வந்து நீங்க நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். ஆனா தனியா நின்று நீங்க ஜெயிச்சிருவீங்க, அதுல எந்த வித பாதிப்பும் இல்லை.
ஆனால் போக அறுபது கிலோமீட்டர் பயணம் பண்ணுறது இந்த பகையினால முப்பது கிலோமீட்டர் தான் பயணம் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்துடும். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா, மந்தமாக படிப்பு வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல்லாகவே வந்து மந்தமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதனால கல்விக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் வந்து படிச்சிருங்க. Tenth plus one plus two இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் கூடுதல் கவனம் வந்து வேணும். காரணம் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை உருவாகும். தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வரும். இது வரைக்கும் நல்லா புரிஞ்ச பாடங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் புரியாத சூழ்நிலை உருவாகும். அதனால கல்விக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ச கண்டிப்பாக மூத்த சகோதரர் பகையாகும். சொத்துக்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகை வரும். அவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. முதல்ல அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசிடுங்க.